வணக்கம் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களே. இன்னைக்கு நம்ம நீர் அப்படிங்கிற அறிவியல் பாடத்தை பார்க்க போகிறோம். நீர்னா என்னது? தண்ணி இல்லையா? நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, தண்ணி இல்லாமல் நம்ம யாராலையும் உயிர் வாழவே முடியாது. அதே மாதிரி அந்த தண்ணி மழை இல்லாமல் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கார் பாருங்க. நமக்கு மழை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையை மாசுபடுத்தாமல் எல்லா இடத்துலையும் நல்ல செடி கொடிகள் வளர்கிற மாதிரி பார்த்துக்கணும். அங்கங்கே நிறைய கட்டிடங்கள் கட்டுறதுனால என்ன ஆயிடுது, நமக்கு நிலத்தடி நீர் ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அதனால் நமக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான நிறைய செயல்களுக்கு தேவைப்படுகிற நீரும் கம்மியாயிடுது. நமக்கு அப்புறம் வர சந்ததியினருக்கு அந்த நீரும் கிடைக்காம போயிடுது. அதனால் நம்ம என்ன செய்யணும், நீரை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கணும். எப்படி பார்த்துக்கிறது, நீர் எங்கெங்கெல்லாம் நமக்கு கிடைக்கிது, நீரின் ஆதாரங்கள் எங்கெங்கே இருக்குது, நீரை எவ்வாறு நம்ம மேலாண்மை செய்வது, நீர் எவ்வாறு மாசு அடைகிறது, அந்த மாசுபட்ட நீரை குடிச்சு எல்லாம் எப்படி ஆரோக்கியம் கெட்டு போகுது, நிறைய நோய்கள் வருது, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். முதல்ல நீர் ஆதாரங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம், நீர் எங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நீர் தான் இருக்குது. இந்த புவியின் பரப்பில் பார்த்தீங்கன்னா 3ல் 1 பங்கு நீர் தான் நிறைய நிரம்பி இருக்குது. எங்கெங்கெல்லாம் இருக்குது? கடல், ஆறு, ஏரி, மலைப்பகுதிகளில் இந்த நீர் பனியாக மாறி இருக்குது. ஸ்னோன்னு சொல்லுவோம் இல்லையா, பனிக்கட்டியாகவும் இருக்குது, ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி இந்த காற்று பகுதி வளிமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நீர் நீராவி மாதிரி இருக்குது, மேகங்களாக இருக்குது. இந்த நீர் ஆதாரங்களை நம்ம கீழ்காணும் தலைப்புகளில் அழகாக சொல்கிறோம். எப்படி சொல்கிறோம்? ஆற்று நீர் மற்றும் ஏரி நீர் அப்படின்னு சொல்கிறோம், கடல் நீர்னு சொல்கிறோம், நிலத்தடி நீர், கிணற்று நீர், ஊற்று நீர் அப்படின்னு அதை வேறு வேறு இடத்துல இருக்க நீரை வேறு வேறு பெயர்கள் கூப்பிட்டு நம்ம சொல்கிறோம்.